ஹலோ ஆல், Kamaruddin ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ஹாப்பியான நியூஸோடு தான் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமருதீனோட ஃபேன்ஸ் மீட்டப் நடக்க போகுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா சண்டே 6 o'clock. அப்போ வந்து பிக் பாஸ் ஃபினாலேக்கு ஒரு வரேன்னு சொல்லியிருந்தாரு, அது என்ன, அதை பற்றியும் சொல்கிற மக்களே. இப்போ என்னன்னா, இப்போ பாருவும் கமருதீனும் வரமாட்டாங்க இந்த ஃபினாலேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நியூஸ் ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ பாருக்கிட்ட வந்து ஆல்ரெடி வந்து கேட்டுட்டாங்களா விஜய் டிவி ஆளுங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. மேபி அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இல்லை not interested, இது ஏதோ ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கமருதீன் வரதா இருந்தார், ஆனால் இப்போது அவர் வரலன்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போது ஃபேன்ஸ் மீட்டப்புக்கான அந்த ஒரு பேனர் வந்து இப்போது போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஃபேன்ஸ் மீட்டப் நடக்க போகுது சண்டே 6 o'clock onwards ஆவடியில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுடைய ராஜாவை நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லிட்டு அதில் வந்து பேனரில் வந்து அப்படியே செமையாக போட்டிருக்காங்க. ஆக்சுவலி பாரு எடுத்தது ஒரு குட் டிசிஷன். ஏன்னா அவ்வளோ கேவலப்படுத்தி சீப்பாக அவங்கள வந்து வெளியே அனுப்புவாங்களா ஒரு வார்த்தை கூட சொல்லாமல். அதுக்கப்புறம் இவங்க கூப்பிட்டா நம்ம திரும்பி வரணுமா, எதுக்கு, அதெல்லாம் தேவையே இல்லை, உங்கள் ஆட்டோ நீங்களே வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இருந்திருக்கும். பாருவே ஒரு மனுஷியாக கூட மதிக்கலை அந்த ஷோலேருந்து துரத்தும் போது. ஏதோ பாரு காசு கொடுத்து விஜய் டிவிக்கு வந்து காசு கொடுத்து என்னையும் வந்து பிக் பாஸில் சேர்த்துக்கோங்க அந்த மாதிரி வந்து பண்ண மாதிரி தான் வந்து இவங்க பிஹேவ் பண்ணுறாங்க. அவ்வளோ நாள் வந்து உழைச்சி கொட்டிட்டு இப்போ அவளுக்கு வந்து அசிங்கமாக வந்து இறக்கி விட்டுட்டாங்க. இப்போ திருப்பி வந்து கூப்பிட்டா போகணுமா, தேவையில்லை பாரு, உன்னை அசிங்கப்படுத்தின இடத்துக்கு திருப்பி நீ எதுக்கு வர? ஏன்னா விஜய் டிவி மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கா என்ன? எத்தனையோ ஸ்டாண்டர்டான சேனல்ஸ் இருக்குது, அதில் நீ ஒர்க் பண்ணு, உன்னோட உழைப்பை அதில் போடு, உனக்கு வந்து எங்கே மதிப்பு இருக்கோ அங்கே தான் நீ இருக்கணும். ஸோ பாருவோட டிசிஷன் வந்து கரெக்ட். ஃபஸ்ட்டு இந்த நியூஸ் கேட்கும்போது ஐயோ ஏன் பாரு வரல, அவங்க வந்திருக்கலாமே அந்த மாதிரி எனக்கு மைண்டில் ஓடிச்சு. ஆனால் கொஞ்சம் நல்லா யோசிச்சப்போ தான் தெரியுது, பரவாயில்லையே இவங்க எடுத்த இந்த ஒரு டிசிஷன் கூட நல்லா தான் இருக்குது. பாரு எப்படின்னா நம்ம ஷோலேயே பார்த்துருப்போம், ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் கூட அவங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆகும். ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கேர்ளுங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் பரவாயில்ல அந்த மாதிரின்னு சொல்லிட்டுலாம் வந்து இருக்க மாட்டாங்க, கேட்டுருவாங்க டக்குன்னு. அவங்கள போயிட்டு இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டு திருப்பி வான்னு சொன்னால் எப்படி வருவாங்க? எனிவே கமருதீனோட இந்த ஃபேன்ஸ் மீட்டப் நடக்க போது யாரெல்லாம் போக போகிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் மக்களே, யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.